பெருஞ்சித்திரனார். இயற்பெயர் மாணிக்கம், அதாவது ராசமாணிக்கம், பின்னாளில் துரைமாணிக்கம் என்று தம்மை அழைத்து கொண்டவர். பெற்றோர் துரைசாமி, குஞ்சம்மாள். ஊர் சேலம் மாவட்டம் சமுத்திரம். வேறு பெயர்கள் பெருஞ்சித்திரன், அருண்மணி. படைப்புகள் சில: கொய்யாக்கனி, ஐயை, பாவிய கொத்து, என் சுவை 80, மகபுகு வஞ்சி, கனிச்சாறு 3 தொகுதிகள், அறுபருவ திருக்கூத்து, நூறாசிரியம், கற்பனை ஊற்று, பள்ளிப் பறவைகள், உலகியல் 100, அம்பை போன்ற நூல்களாகும். பாவிய கொத்து 2 தொகுதிகள், பாச்சோறு, நெருப்பாற்றில் எதிர்நீச்சல், நூறாசிரியம், கனிச்சாறு பின்னாளில் 8 தொகுதிகளாக வெளியிடப்பட்டது. தென்மொழி என்னும் இதழை 1959இல் பெருஞ்சித்திரனார் தொடங்கி நடத்தினார். அரசு பணியில் இருந்ததால் தன் இயற்பெயரான துரைமாணிக்கம் என்பதை விடுத்து பெருஞ்சித்திரன் என்னும் புனைப்பெயரில் எழுதினார். 1981இல் உலகத் தமிழின முன்னேற்றக் கழகம் என்னும் அமைப்பை நிறுவியவர். 1982இல் தமிழ் நிலம் என்னும் ஏட்டை தொடங்கி நடத்தி வந்தவர். இவருடைய பாடல்கள் பெரும்பாலும் சங்க இலக்கியத்தினுடைய சாயல்கள் இருக்கும். குழந்தை என்னும் பெயரில் கையெழுத்து ஏட்டை தொடங்கி மாணவர் பருவத்தில் நடத்திவர். பின்பு அருண்மணி என்னும் புனைப்பெயரில் மலர்காடு என்னும் கையெழுத்து ஏட்டினை நடத்தினார். மல்லிகை, பூக்காரி என்னும் பாவியங்களை பள்ளி பருவத்திலேயே இயற்றிய பெருமைக்குரியவர். அவர் தனித்தமிழ் இயக்க புலவர், கவிஞர் மற்றும் பன்முகத்திறன் கொண்டவர். திராவிட இயக்கங்களில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டவர். அப்படிப்பட்ட பாவாணர், பாவலர் ஏறு என்று பாராட்டப்பட்டவர்.